வாழ்க வளமுடன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய மெஹந்தி எக்ஸ்பீரியன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இது நாள் வரையும் அதிகமாக எவ்வளோ வந்து ஒரே நாளில் சம்பாதிச்சிருக்கேன் அப்படிங்கிறத வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னால் ரொம்ப ரொம்ப thanks. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறக்கும் சப்போர்ட் பண்ணுறக்கும் ரொம்ப ரொம்ப thanks. நீங்களும் உங்கள் லைஃப்பில் வெற்றி பெற பெறணும்னு ஃபஸ்ட்டு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பி. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ரொம்ப நாளாக வந்து சாமி படம் வரைஞ்சி வரைஞ்சி பார்த்துருக்கேன். பே பேப்பர்ஸ்லாம் வந்து வரைஞ்சி பார்த்துருக்கேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கையில் வந்து வரையணும் அதெல்லாம் பற்றி கொஞ்சம் நல்லா இருக்காது, நம்மளுக்கே தெரியும்ல. இந்த டைம் வந்து எனக்கு வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு எனக்கு தோணுச்சு. நான் வந்து நிறைய டைம் ட்ரை பண்ணதுனால ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு நான் வந்து நினச்சிருக்கேன். இன் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, மெஹந்தி நான் போடணும், எனக்கு போட தெரியாது அப்படின்னா அவங்களுக்காக ஒரு டிப்ஸும் நான் வந்து சொல்லணும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஓரளவுக்கு என்ன எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன், எனக்கு மெஹந்தி போடணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பேசிக்காவது சிம்பிளாவது நம்ம ரூல் பென்சில் வச்சு வந்து ட்ராயிங் பண்ணி பண்ண நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ வந்து எனக்கு ட்ராயிங்னா என்னன்னே தெரியாது, மெஹந்தியே போட்டதே இல்லை, ஆனால் நான் வந்து பழகணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பென்சிலுக்கு ரூல் பென்சில் வந்து நம்ம வந்து நோட் போட்டு ஃபஸ்ட்டு வந்து லைன்ஸ்லாம் போட்டு பழகணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மெஹந்தியும் வந்து பார்த்திங்கன்னா பென்சில் எப்படி பிடிக்கணுமோ அதே மாதிரி நம்ம பிடிச்சி பழகும்போது வந்து ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். அடுத்தடுத்த வீடியோஸில் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து எப்படி அந்த மாதிரி போடலாம் அப்படின்னு உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன். எனக்கு வந்து இந்த சாமி படம் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சுல, ஏன் என்னால் அதை பர்ஃபெக்டாக போட முடியல? இப்போவுமே நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் போட்டிருக்கேன் எனக்கு தெரியல, ஆனால் எனக்கு நான் நினச்ச அளவுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு நான் போட்டிருக்கேன். மறக்காமல் அதையும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் நல்லா பண்ணியிருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அந்த ஃபேஸ் மட்டும்தான் எனக்கு வராது. அது வந்து மேபி என்னோடய கோனா என்னன்னு தெரில, கோன் அந்த ஸ்ட்ரெச்சர் எவ்வளோ அதிகம் கம்மி அந்த மாதிரி இருக்கனால என்னால் போட முடியல என்னன்னு தெரில. அந்த ஃபேஸ் மட்டும் என்னால் வந்து கரெக்டாக போடவே முடியாது. அதனால் ஃபேஸை ஃபஸ்ட்டு ஃபேஸ் மட்டும் போட்டேன். போட்டு நமக்கு நல்லா வரல நல்லா வரலன்னு அதே மாதிரி தான் எல்லோரும் போல தான் எஞ்சி ஓடிடுறது. இந்த டைம் வந்து என்ன பண்ணால் ஃபேஸை விட்டுருவோம்டா, மற்ற எல்லாத்துலேயும் ஃபினிஷிங் பண்ணிட்டு கடைசியாக நம்ம வந்து ஃபேஸ் மட்டும் வரைவோம், எப்படி இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ கடைசியாக ஃபேஸ் வரைஞ்சிருக்கேன். அதுவுமே பரவாயில்ல, நான் நினச்ச அளவுக்கு வந்து நல்லா இல்லாமல் இல்லை, நல்லா தான் இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து, ஏன்னா இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெண்டிங் வந்து பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை பொண்ணு அதையே டேரெக்டாக வரைய ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளும் இப்போ அவங்க வந்து மற்ற ட்ராயிங் அதாவது இந்த இது பண்ணுறவங்களாம் வந்து குதிரை வேகத்தில் ஓடிட்டுருக்காங்க. நம்ம குதிரையை விட வேகமாக ஓடணும் இல்லையா? நம்மளும் நம்ம ஃபீல்டில் ஜெயிக்கணுன்னா கண்டிப்பாக வந்து முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கணும். பின்னால் வந்து நாய் துரத்துது, அந்த அளவுக்கு ஓடணும்னு இல்லை. இப்போலாம் சிங்கம் புலி அதை விட பெரிய பெரிய விலங்குகள்லாம் துரத்துது. அந்த மாதிரி நம்ம ஓடிட்டே இருக்கணும். நம்ம கரியருக்காக நம்ம வந்து பயணிச்சுட்டே இருக்கணும். அப்போ தான் எல்லாத்தோட வெற்றி அடைய முடியும். இன்னொன்று பார்த்திங்கன்னா, நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன்னு சொன்னேன். நான் அதிகமாக இது நாள் வரையும் மெஹந்தியில் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கேன் ஒரே நாளில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ஃப்ரெண்ட்ஸ், எட்டாயிரரூவா தான். இது நாள் வரையும் நான் வந்து அதிகமாக ஒரே நாளில் வந்து மெஹந்திக்கு மட்டுமே வந்து நான் வந்து எட்டாயிரரூவா வரைக்கும் ஏர்ன் பண்ணியிருக்கேன். அந்த ஸ்டோரி உங்களுக்கு நான் ஃபுல்லாக எப்படி அந்த ஆர்டர் கிடச்சிச்சு, என்ன பண்ணேன், அதை எப்படி என்னால் போட முடிஞ்சிச்சு அப்படின்னு நான் உங்களுக்கு மறக்காமல் சொல்கிறேன். இதான் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நீங்களும் ஹாப்பியாக என்னென்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சப்போஸ் என்ன மாதிரி இந்த மாதிரி ஃபேஸ் மட்டும் தான் ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபேஸை விட்டுட்டு மற்ற எல்லா ஃபிகர்ஸும் வரைங்க. கடைசியாக வந்து லைட்டாக நம்ம வந்து ஃபேஸ் வரைய ஆரம்பிச்சோன்னா நம்மளுக்கு வந்து கரெக்டாக வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சின்ன சேனல் தான், பெரிய சேனலாக வாழ்த்துக்கள் தெரிவிங்க. உங்களோட சப்போர்ட்னால தான் நான் இந்த இடத்துல இருக்கேன். அதுக்காக ரொம்ப ரொம்ப thanks. உங்கள் கரியரையும் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள், வெற்றி அடைங்க. வாழ்த்துக்கள். எதாக இருந்தாலும் முயற்சி பண்ணுங்கள். வெற்றி வந்து வாய்ப்புகளும் வெற்றியும் நம்மளை தேடி வரும். அப்போல்லாம் அப்படி கிடையாது. இப்போல்லாம் நம்ம தான் தேடி தேடி போகணும். இன்னொன்று என்ன, நம்ம தான் அந்த வாய்ப்புகளை உருவாக்கணும். அந்த நிலைமைக்கு வந்துருச்சு. ஒவ்வொருத்தரும் வாய்ப்புகளை உருவாக்குவோம், வெற்றி அடைவோம். வாழ்க வளமுடன். Subscribe, support. Thank you.